thalapathyvijay venkatprabhu கூட்டணியில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிட்டு இருக்கிற படம் தான் goat. இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பாண்டிச்சேரியில் வச்சு நடந்துட்டு இருக்கு. இன்னும் 1-2 நாளில் goat படத்தோட ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிஞ்சிடும். இப்போ நடக்கிற படப்பிடிப்பில் விஜய் கலந்துக்கல. அவர் ஏற்கனவே அவரோட போர்ஷன் எல்லாம் நடிச்சு முடிச்சிட்டாரு. இப்போ நடக்கிற ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நடிகர் ஜெயராம் அது போக மற்ற நடிகர்களுக்கான போர்ஷனை தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான புகைப்படங்களும் இணையத்தில் வெளியாகி இருந்துச்சு. மேலும் இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா, யோகி பாபு, அப்புறமா பிபி கேங்ஸ்னு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜேனரில் டைம் டிராவலை பேஸ் பண்ணி உருவாயிட்டு இருக்கிற இந்த படத்தில் thalapathyvijay ரெட்டை வேடத்தில் அப்பா மகன்கிற கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறதா ஏற்கனவே தகவல் வெளியாக இருந்துச்சு. அது சம்பந்தமான போஸ்டர்ஸும் வெளியாகி இணையத்தில் வைரலாகி இருந்துச்சு. டைம் டிராவல் பேஸ் பண்ண கதைன்னதும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிடுச்சு. இந்த எதிர்பார்ப்பே இன்னும் குறையாத பட்சத்தில் படத்தோட படப்பிடிப்பும் கிட்டத்தட்ட முடிய போகிற நிலையில் goat படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதாவது நம்ம எல்லாரும் goat படத்தில் thalapathyvijay ரெட்டை கதாபாத்திரத்தில் வரப்போறான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் சமீபத்தில் வெளியான தகவல் படி thalapathyvijay 3 கேரக்டரில் நடிச்சிருக்காருன்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்னது 3 கேரக்டரா அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரும். காரணம், இது வரைக்கும் 2 கதாபாத்திரத்தை தான் போஸ்டர்லையும் காமிச்சிருக்காங்க. அதே போல் மூணாவது கேரக்டர் பற்றி இது வரைக்கும் எந்த ஒரு செய்தியும் வெளிவரல. அதுவும் 2 கதாபாத்திரம் அப்பா மகன்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்க இந்த மூணாவது கேரக்டர் என்னவா இருக்குங்கிறதும் யூகிக்க முடியல. அதனால் இதை நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் வரும். ஒரு பக்கம் இந்த செய்தி உறுதிதான்னு கூறப்படுது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இது குறித்த தகவல் எதுவும் வெளியாகலை. thalapathyvijay ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தாலே எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதுலேயும் அப்பா மகன்கிற ரெட்டை கதாபாத்திரம்னதோ அது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிடுச்சு. இப்போ என்னடான்னா thalapathyvijay 3 கேரக்டரில் நடிக்கிறாருன்னா அதை நினச்சி பார்க்கும்போதே வேற லெவலாக இருக்குது. மேபி இன்னும் சில நாளில் இந்த செய்தியோட உண்மைத்தன்மையும் வெளிவரலாம். ஸோ கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.